பீமனுக்கும் பகாசுரனுக்கும் இடையே நடந்த யுத்தத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாண்டவர்கள் காட்டில் இருந்து சென்றார்கள். அப்பொழுது வியாசர், நீங்கள் அனைவரும் ஏக சக்கர நகரத்திற்கு செல்லுங்கள், உங்களுக்கான நல்ல நேரம் விரைவில் வரும் என்று கூறினார். பாண்டவர்கள் அந்த நகரத்திற்கு சென்றார்கள். அங்கு வாழும் மக்கள் அவர்களை அன்போடு வரவேற்று உபசரித்தார்கள். ஒரு நாள் ஒரு பெண்ணின் வீட்டிற்கு பாண்டவர்களும் குந்தியும் உணவு உண்பதற்காக சென்றார்கள். ஆனால் அந்த பெண் அப்பொழுது அழுது கொண்டிருந்தாள். மகளே, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று மாதா குந்தி கேட்டார்.
இல்ல முதலில் நாடு.
இங்கு அருகில் இருக்கும் காட்டில் பகாசுரன் எனும் அரக்கன் இருக்கிறான். அவனுக்கு எங்கள் ஊரிலிருந்து தினமும் ஒரு வீட்டிலிருந்து உணவு கொண்டு போக வேண்டும். அவன் உணவோடு சேர்த்து உணவு கொண்டு வரும் நபரையும் உண்டு விடுவான். இன்று எங்கள் வீட்டிலிருந்து அவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அதை நினைத்துதான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று அந்த பெண் கூறினாள்.
இல்ல முதலில் நாடு.
பகாசுரனுக்கு உணவு எடுத்துக்கொண்டு செல்வதை நினைத்து அழுது கொண்டிருந்த பெண்ணிடம், மகளே, நீ ஒன்றும் கவலைப்படாதே. எனது மகன் பீமன் இடும்பனையே வதம் செய்த மாபெரும் வீரன். உங்களுக்கு பதிலாக எனது மகன் பீமன் உணவை எடுத்து செல்வான் என்று மாதா குந்தி கூறினாள். அவர்களை நினைத்து சந்தோஷப்பட்ட அந்த பெண் பகாசுரனுக்காக உணவுகளை தயார் செய்து பீமனிடம் கொடுத்து அனுப்பினாள். உணவை கொண்டு வருவதற்கு சற்று தாமதமானதால் பகாசுரன் மிகவும் கோபம் அடைந்தான். எடுத்து வந்த உணவை பீமனே முழுவதுமாக சாப்பிட்டு விட்டான். இதனால் பெரும் கோபம் அடைந்த பகாசுரன் பீமனையே சாப்பிட சென்றான். பிறகு இருவருக்கும் இடையே யுத்தம் ஏற்பட்டது. அந்த யுத்தம் சிறிது நேரம் நீண்டது. இறுதியில் பீமனின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் பகாசுரன் மாண்டான். மகாபாரதத்தில் கிர்மீரன் எனும் அரக்கன் யார்? அவனை பீமன் எவ்வாறு வதம் செய்தான்? இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாண்டவர்கள் காமியக வனத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு அரக்கன் அவர்களை வழிமறித்தான். அவன் பேர்தான் கிர்மீரன். தர்மர் அவனை பார்த்து, நீ யார்? நீ எங்களை எதற்காக வழிமறிக்கிறாய் என்று கேட்டார். எனது பெயர் கிர்மீரன். நீங்கள் எனது அண்ணன் பகாசுரனை வதம் செய்து விட்டீர்கள். அந்த பழியை தீர்த்து கொள்ளவே நான் வந்துள்ளேன் என்றான். அந்த அரக்கன் பீமனை பார்த்து, அடே Bhima, என்னுடன் யுத்தம் செய்ய தயாராக இருக்கிறாயா? வாடா பார்க்கலாம் என்று கூறினான். அதை கேட்ட பீமன் ஆத்திரத்தில் பக்கத்தில் இருந்த மரத்தை புடுங்கி அவன் தலையில் அடித்தான். இருவருக்கும் இடையே யுத்தம் ஆரம்பித்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். இறுதியில் பீமனின் தாக்குதலை தாங்கிக் கொள்ள முடியாத கிர்மீரன் மாண்டு போனான். நண்பர்களே, மகாபாரதத்தில் இந்த நிகழ்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.